வணக்கம். இந்த வீடியோவில் தீபாவளிக்கு ஒரு அழகான தியா ஸ்டாண்டும் ரெண்டு விதமான தீப உருளி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் போட்டிருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது என்னோடய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. First கிராஃப்ட்டுக்கு இந்த மாதிரி ரின் ஆலா பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த ஷேப் நல்லா இருந்தனால நான் இதை எடுத்திருக்கேன். இந்த லேபிளை கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க பார்ட்டை நம்ம கட் பண்ணிடலாம். கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதை வந்து சமமாக கட் பண்ணுறதுக்காக சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ அது சமமாகிடும். இப்போ இந்த மாதிரி ஸ்மூத்தாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி கார்ட்போர்டு எடுத்துக்கலாம். அந்த ஷேப்புக்கு நம்ம ஒரு சர்க்கிள் ஷேப்புக்கு ஒரு கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு கார்ட்போர்ட் அது கீழே வச்சு அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இன்னொரு கார்ட்போர்டு, ரெண்டு கார்ட்போர்ட் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் கொஞ்சம் ஷைனிங்காக இருந்தது, அதை எடுத்திருக்கேன். அதை அதே சர்க்கிள் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபெவிகால் வச்சு நான் ஒட்டிட்டேன். இந்த சைடுக்கு இந்த மாதிரி ஒரு லேஸ், கோல்டன் லேஸ் எடுத்து அதை க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ கோல்டன் ரோப் எடுத்து அதை இந்த எட்ஜஸ் எல்லாம் கவர் ஆகிற மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோல்டன் ரோப்பை எட்ஜஸ் கவர் ஆகிற மாதிரி நான் ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ இது இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எடுத்து ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ பார்க்கவே இன்னும் அழகாக இருக்கும். இப்போ இந்த சின்ன கார்ட்போர்டும் அதே மாதிரி நான் பேப்பர் ஒட்டி கோல்டன் லேஸ் வச்சு கவர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஆலா பாட்டில் நம்ம கோல்டன் ஸ்ப்ரே வச்சு ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணிட்டேன், பார்க்கவே அழகாக இருக்கும். இதை இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கோல்டன் லேஸ் வச்சு ஒட்டிக்கலாம். க்ளூகன் தான் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்திருக்கேன். இதை இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த பெரிய கார்ட்போர்ட் மேலே இதை வச்சு ஒட்டிக்கலாம். ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். சின்ன கார்ட்போர்டை மேலே வச்சு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த பாட்டிலுக்கு மேலே சின்ன கார்ட்போர்டை வச்சு ஒட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறக்கு. அந்த மாதிரி சின்ன பெல் எடுத்து அது வளையத்தில் கோர்த்துருக்கேன். இந்த லேஸில் சின்ன சின்ன ஹோல் இருக்கும், அதில் நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோர்த்துட்டேன், பார்க்கவே அழகாக இருக்கும். ஒரு அழகான தியா ஸ்டாண்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு இந்த தீபாவளிக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு டேபிள் டெக்கராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தீபம் வச்சு டேபிள் டெக்கராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை விளக்கேற்றி வாசலில் கூட வைக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு டேபிள் டெக்கராக கூட நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ விளக்கேற்றி வச்சுருக்கேன். வாசலில் வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தீபாவளி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஏற்றி வச்சு பார்க்கும்போது இந்த தியா ஸ்டாண்ட் ரொம்ப சிம்பிளாக அழகாக செஞ்சிடலாம். வேஸ்டான திங்ஸை வச்சு நம்ம செஞ்சிட்டோம். இப்போ அடுத்த டிஐஒய் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். சுண்டல் வாங்குகிற பவுல் தான். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன்.
இது பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். இதுக்கு நான் க்ளூகன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பின்னாடி வச்சு இதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். பார்க்குறக்கு ஒரு பூ ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி பூ உருளி மாதிரி நமக்கு கிடச்சிருக்கும். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நீட்டாக நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். க்ளூகன் நிறையா அப்ளை பண்ணும்போது அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கீழே கழண்டு விழுகாது. இதையும் நம்ம கோல்டன் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கோல்டன் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணிட்டேன். பின்னாடியெல்லாம் நான் ஸ்ப்ரே பண்ணல, நீங்கள் பின்னாடி கூட பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டேன். பார்க்கவே மெட்டல் மாதிரி இருக்கும், நமக்கு அழகாக இருக்கும். இப்போ உள்ளே நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் பூ வச்சுருக்கேன். ஒரு கிளாஸில் நிறையா தண்ணி ஊற்றி உள்ளே வச்சுருக்கேன். அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ இது மேலே நம்ம விளக்கு வச்சு பார்ப்போம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி நம்ம விளக்கு வச்சு ஒரு டேபிள் டெக்கராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம டீப்பாய் மேலே இது ஒரு டேபிள் டெக்கராக யூஸ் பண்ணிக்கலாம். இதை விளக்கேற்றி வாசலில் கூட வைக்கலாம். இந்த உருளை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், சிம்பிளாக எவ்வளோ அழகாக செஞ்சிட்டோம். பார்க்கவே மெட்டல் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அது பிளாஸ்டிக்னே தெரியும். இந்த ஐடியா பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த DIY என்னன்னு பார்க்கலாம். இது நான் ஏற்கனவே செஞ்ச ஒரு கிராஃப்ட்டை அதை ரெக்ரியேஷன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு தயிர் வாங்கின கப்பு வச்சுருக்கேன். அது மேலே ஒரு மூடி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு கட்டை ஒட்டி வச்சுருக்கேன். எல்லாமே ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். இப்போ இதெல்லாமே கோல்டன் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதையும் நான் கோல்டன் ஸ்ப்ரே பெயிண்ட் வச்சு ஸ்ப்ரே பண்ணிட்டேன். மேலே மட்டும் பண்ணியிருக்கேன், கீழே லைட்டாக தான் நான் பண்ணியிருக்கேன், கீழே தெரியாதுன்றதுக்காக. இப்போ இதுக்கும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கு ரெட் கலர் பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெட் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நிறையா ஸ்பூன் இதே மாதிரி பெயிண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். இதுக்கும் நான் க்ளூகன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பின்னாடி ஒரு கப்பு, அது மேலே ஒரு மூடி, அதுக்கு மேலே ஒரு கட்டை ஒட்டியிருக்கேன். இப்போ இதில் ஸ்பூனை வந்து நம்ம க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துட்டோம். இப்போ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு உருளி மாதிரி நமக்கு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இது விளக்கு வச்சுருக்கேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதையும் ஒரு டேபிள் டக்கராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பூ வச்சுருக்கேன். இது மேலே விளக்கு வைக்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும். இதையும் டீப்பாயில் ஒரு டேபிள் டக்கராக யூஸ் பண்ணிக்கலாம். வாசலில் உருளி மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். விளக்கு வச்சு இந்த மாதிரி வாசலில் உருளி மாதிரி வைக்கலாம். பார்க்கவே இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி கிராஃப்ட் செஞ்சு நீங்களும் அசத்துங்க. தீபாவளியை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி. இந்த ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது ஷேர் பண்ணாமலே இந்த வீடியோஸ் நிறைய பேர்த்துக்கு போய் சேரும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது என்னோடய வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். Happy Diwali.